கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 39, 40ஆம் வசனம். அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், உமது கோபம் என்மேல் மூளாதிருப்பதாக. தோலினாலே நான் இன்னும் ஒரே விசை சோதனைபண்ணட்டும், தோல் மாத்திரம் காய்ந்திருக்கவும் பூமியெங்கும் பனி பெய்திருக்கவும் கட்டளையிடும் என்றான். அப்படியே தேவன் அன்று ராத்திரி செய்தார். தோல் மாத்திரம் காய்ந்திருந்தது, பூமி எங்கும் பனி பெய்திருந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இதில் நம்ம பார்க்கும்போது நம்ம இவங்க கிதியோன் அவருடைய காலத்தில் அவர் கிதியோன் கர்த்தர் வந்து மீதியான கையில் ரட்சிக்கிறதுக்கு அவர் சொல்றாரு, போய் ரட்சிக்கப்பான்னு சொல்லும்போது இவருக்கு ஒரு சின்ன சந்தேகம், உண்மையாக நம்ம போனால் ஜெயம் எடுக்க முடியுமா, இல்லை கர்த்தர் தான் சொல்றாரா, இது ஒரு தெளிவு, ஒரு நிச்சயம் பெறணும், கர்த்தர்ட்ட நிச்சயம் பெறணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் கேட்குறாரு. முதல்ல இப்போ தோலில் போடு, தோல் வந்து தோல் மட்டும் நனைஞ்சிருக்கணும், மற்ற இடம்லாம் பனி பெய்யாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தோல் மட்டும் நனைஞ்சு, மற்ற இடம்லாம் நனைஞ்சிருக்கணும், தோல் நனையக்கூடாதுன்னு முதல்ல கேட்கிறாரு. அடுத்து இன்னொரு விஷயம் கேட்கிறாரு, தோல் மட்டும் நனைஞ்சிருக்கணும், மற்ற இடம்லாம் காஞ்சிருக்கணும்னு இப்படி மாற்றி மாற்றி கேட்கிறாரு. ரெண்டு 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 திட்டம் கேட்கிறாரு. இந்த ரெண்டு டிப்பு நிச்சயம் பெற்றோன்னா அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டார். ஓகே, இது கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் கண் ஜெயம் தருவார் அப்படின்னு சொல்லி நிச்சயத்தோடு போய் போர் தொடுக்கிறார், ஜெயம் எடுக்கிறார். ஸோ இந்த வேளையிலையும் நம்மளும் ஒரு சில காரியங்களுக்காக சில காரியம் வந்து நம்ம யோசிப்போம், இது செய்யலாமா வேண்டாமா, இது செய்யணுமா வேண்டாமான்னு கேட்கும்போது நம்ம கர்த்தர் நிச்சயம் நம்ம பெறணும். அது நீங்கள் சொப்பனங்கள்லையோ கர்த்தர் எப்படி உங்கள்கிட்ட பேசுகிறாரோ அதை நீங்கள் நிச்சயம் பெற்றுட்டு போகிறது நல்லது. நம்ம ஒரு ஒரு வீடு வாங்க இருந்தாலும் சரி வீடு பிடிச்சிருச்சு, உடனே அட்வான்ஸ் வாங்குவோம் அது போனால் கர்த்தர் சித்தம் இல்லைன்னா அங்கே ஏன் பாதியில் போய் நீங்கள் நிற்பீங்க, லாக் ஆகும், ஏதாவது ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. ஆனால் கர்த்தர் சித்தத்தோடு போனால் அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். எடுத்து கர்த்தர் நிச்சயம் ஆண்டவரே இது நீ தான் சொல்ற, இது எனக்கும் தான் நீ சொல்ற, இந்த வீடு ஏன் வாங்க சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்படி நிச்சயம் பெற்று நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஜெயம் இருக்கும். அது ஆவிக்குரிய காரியங்களையும் அப்படிதான், எந்த காரியம் உலக காரியங்களும் ஆவிக்குரிய காரியங்களும் ஒரு நிச்சயம் பெற்று கர்த்தர் தான் சொன்னார்னு ஒரு நிச்சயத்தை பெற்று நீங்கள் அரசுப்படுத்தி வைப்பீங்கன்னா அது கண்டிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பூமியில எந்த ஒரு அசைக்கப்படாதபடி ஒரு சாட்சியுள்ள ஒவ்வொரு ஸ்டெப்பும் சாட்சியுள்ள வாழ்க்கை தேவன் தருவார். பூமியிலும் சாட்சி தருவார், பரலோகத்தும் ஆயத்தப்படுத்துவார். தேவ திட்டம் உங்களுக்கு செயல்படுவது, தேவன் உங்களை பயன்படுத்துவார். முழுமையாக அர்ப்பணிப்போம், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.